Welcome to Muthukumar T N P S C YouTube channel. நீங்கள் இன்னும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும்.
இன்றைக்கி நம்ம வந்து டென்த்து சாப்டரில் இருக்க சைவம் வைணவம் அவங்கள பற்றி தான் வந்து கொடுத்துருப்பாங்க. சைவம் வைணவம் கிறிஸ்துவம் எல்லாருமே வருவாங்க. என்ன டாபிக்னா சமய முன்னோடிகள் அப்படின்னு சொல்லிட்டு அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருமூலர் இவங்க எல்லாம் சைவ திருமுறைகளில் வர்றவங்க. குலசேகர ஆழ்வார், ஆண்டாள் இவங்க எல்லாரும் வைணவத்தில் வருவாங்க. சீத்தலை சாத்தனார் இவர் வந்து நூல்கள் எழுதியிருப்பாரு, அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். HAகிருஷ்ணப்பிள்ளை கிறிஸ்துவத்தில் வருவார், அதையும் பார்க்கலாம். உமறுப்புலவர் அது தொடர்பான செய்தி, இது எல்லாத்தையும் தான் இந்த டென்த்து சாப்டரில் நம்ம பார்க்க போகிறோம். சமயத்தின் அடிப்படையில் தமிழ் வளர்ச்சி அல்லது பக்தி இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. த சைவமும் தமிழும். பல்லவர் காலத்தில் சைவமும் வைணவமும் வளர்ச்சியுற்று புத்த சமண சமயத்தின் செல்வாக்கு வந்து குறைந்தது. எனவே இக்காலத்தை சமய மறுமலர்ச்சி காலம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. பக்தி இலக்கிய காலம் அப்படின்னா பல்லவர் காலம். சைவ சமயம். சைவ சமயத்தின் முழுமுதற் கடவுள் சிவன். நாயன்மார்கள் அறுபத்தி மூணு பேரு. திருமுறைகள் அல்லது தோத்திரங்கள் மொத்தம் பன்னெண்டு திருமுறைகள் இருக்கு. அதுல திருஞான சம்பந்தர் வந்து எழுதினது ஒன்று இரண்டு மூன்றாம் திருமுறை. திருநாவுக்கரசர் எழுதினது நான்கு ஐந்து ஆறாம் திருமுறை. சுந்தரர் எழுதினது ஏழாம் திருமுறை. இந்த மூன்று பேர் எழுதினதை தான் தேவாரம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. யாரு? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் இவங்க மூணு பேரும் எழுதினதை தான் தேவாரம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. மாணிக்கவாசகர் எட்டாம் திருமுறை எழுதியிருக்காரு. எட்டாம் திருமுறையில என்ன நூல்கள் இருக்குன்னா திருவாசகம், திருக்கோவை. திருக்கோவைக்கு இன்னொரு பேர் என்னன்னா திருக்கோவையார், திருச்சிற்றம்பல கோவைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பல பேர் எழுதினது ஒன்பதாம் திருமுறை. திருமூலர் எழுதினது பத்தாம் திருமுறை. என்ன நூல் இருக்குன்னா திருமந்திரத்தை பத்தி சொல்லியிருப்பாரு. அதுல காரைக்கால் அம்மையார் முதலிய பன்னிருவர் எழுதியது பதினோராம் திருமுறை. பிரபந்த மாலை என அழைக்கப்படும் திருமுறை பதினோராம் திருமுறை. சேக்கிழார் எழுதினது பன்னெண்டாம் திருமுறை. சேக்கிழார் என்ன எழுதியிருக்காருன்னா பெரிய புராணம் எழுதியிருக்காரு. மேற்கண்ட பன்னிரு திருமுறைகளையும் தொகுத்தவர் யாரு அப்படின்னா நம்பியாண்டார் நம்பி. தமிழ் வியாசர்னு சொல்லுவாங்க நம்பியாண்டார் நம்பிய. இவர் தொகுத்தது பதினோரு திருமுறைகள். பின்னர் சேர்த்தது சேர்ந்தது தான் வந்து பெரிய புராணம். முதல்ல ஸ்டார்டிங்ல பதினோரு திருமுறை தான் நம்பியாண்டார் நம்பி தொ தொகுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் சேர்ந்தது தான் பெரிய புராணம்.
திருமுறைகளை தொகுக்குமாறு வேண்டிய அரசன் முதலாம் ராஜராஜன். ஆதலால் இவர் திருமுறை கண்ட சோழன் என போற்றப்படுகிறார். திருமுறையை தொகுப்பித்தவர் வந்து இவர்தான். திருமுறையை தொகுப்பித்தவர் அப்படின்னா முதலாம் ராஜராஜன். மூவர் தமிழ் என அழைக்கப்படுவது தேவாரம். மூவர் முதலிகள் என அழைக்கப்படுவது முதல் மூன்று நாயன்மார்கள். யாரு முதல் மூன்று நாயன்மார்கள்? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். சமய குரவர்கள், குரவர்கள்னா பெரியோர்னு சொல்லுவாங்க, என அழைக்கப்படுவது முதல் நான்கு நாயன்மார்கள். யார் யாரு? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர். அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல மூன்று பேர் வந்து பெண்கள். யார் யாருன்னா காரைக்கால் அம்மையார், இசைஞானியார், மங்கையர்க்கரசியார். இதுல மங்கையர்க்கரசியார் வந்து சைவ சமயத்தின் செல்வி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறது யாருன்னு கேட்டாங்கன்னா மங்கையர்க்கரசியார். இப்போ நம்ம காரைக்கால் அம்மையார் பற்றி கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருஞான சம்பந்தர் பார்க்கலாம். காரைக்கால் அம்மையாரோட இயற்பெயர் புனிதவதி அம்மையார். இவரோட வேறு பெயர் பேயார் அம்மை அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமானால் அம்மையே என அழைக்கப்பட்டவர். இவர் பாடல்கள் பதினோராம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளன. நான் சொன்னேன்ல காரைக்கால் அம்மையார் உள்ளிட்ட பன்னிருவர் எழுதியதுன்னு சொல்லிட்டு பதினோராம் திருமுறை, அதுதான் பதினோராம் திருமுறையில இவங்க பாடல் இருக்கு. இவருங்க எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்னா திருவிரட்டை மணிமாலை, அற்புத திருவந்தாதி, திருவேலங்காட்டு திருப்பதிகம். பதிகம்னா பத்து பாடல், சதிகம்னா நூறு பாடல். இவர் தலையால் நடந்து சிவனை வழிபட்டவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோதான் காரைக்கால் அம்மையார். இப்போ நம்ம சிலபஸில் கொடுத்துருக்க சம்பந்தர், அவர் தான் திருஞான சம்பந்தர் பற்றி பார்க்கலாம். பிறப்பு சீர்காழி, பெற்றோர் சிவபாத இருதயர், பகவதி அம்மாள். இவரோட இயற்பெயர் ஆளுடைய பிள்ளை. ரொம்ப முக்கியம், இது பார்த்துக்கோங்க, ஆளுடைய பிள்ளை. ஏன்னா பின்னாடி வரவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆளுடைய அடிகள்னு ஒருத்தருக்கு பேர் வரும். அதனால பிள்ளை யாருக்கு வருவார், அடிகள் யாருக்கு வருவாருன்னா பார்த்துக்கணும். திருஞான சம்பந்தர் இயற்பெயர் ஆளுடைய பிள்ளை. மூன்று வயதிலேயே உமையம்மையிடம் ஞானப்பால் உண்டதால் ஆளுடைய பிள்ளை அன்று முதல் ஞான சம்பந்தர் என்று அழைக்கப்பட்டார். அன்று பாடிய முதல் பாடல் வந்து தோடுடைய செவியன் விடையேறி அப்படிங்கிற பாடல் பாடினாரு. பதினாறு ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்த ஞான சம்பந்தர் பதினாறாயிரம் பதிகம் பாடினார். இதுவே முதல் மூன்று திருமுறையாக தொகுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு கிடைச்சது வந்து நாலாயிரத்தி இரநூத்தி பதிமூணு பதிகம் தான். இவரோட வேறு பெயர் திராவிட சிசு அப்படின்னு சொல்லி இவர் அழைத்தவர் யாருன்னா ஆதிசங்கரர். காளிவள்ளல், தோடுடைய செவியன், தோணிப்புற தோன்றல், நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்புபவர்னு சொன்னது சுந்தரர் சொல்லியிருக்காரு. பரசமய கோளரி அப்படின்னது அப்படின்னா பரனா பிற, கோளரி அப்படின்னா சிங்கம், இன் தமிழ் இயேசுநாதர், இதெல்லாம் இவரோட சிறப்பு பெயர்கள் இல்லைன்னா வேறு பெயர்கள்னு வச்சுக்கோங்க.
இவர் மதுரையில் தான் தங்கியிருந்த மடத்திற்கு கூன்பாண்டியன் வைத்த நெருப்பை அவனுக்கே வெப்பு காய்ச்சல் நோயாக பற்ற செய்தார். பின்னர் மன்னர் மனைவி வேண்ட மந்திரமாவது நீரு என பாடி திருநீறு பூசி வெப்பு நோய் நீக்கி கூன் நீங்க செய்து அவர் நின்ற சீர் நெடுமாறனாக்கினார். அவனை நின்ற சீர் நெடுமாறனாக்கினார். வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க தோன்றியவர் என சேக்கிழாரால் பாராட்டப்பட்டவர் திருஞானசம்பந்தர். திருஞானசம்பந்தர் நிகழ்த்திய அற்புதங்கள் என்னென்ன அப்படின்னா, திருமறைக்காடு வேதாரண்யம், திருமறைக்காடுனா வேதாரண்யம், வேதாரண்யம் கோயிலின் கதவை திறக்க பதிகம் பாடி திறக்க வைத்தாரு. கொல்லிமழவன் மகனின் முயலக நோயை நீக்கினார். அதுக்கப்புறம் இவர் வந்து முருகனின் அவதாரமாய் போற்றப்படுபவர். பெரிய புராணத்தில் திருஞான சம்பந்தரை பற்றிய பாடல்களே மிகுதியாக இடம்பெற்றுள்ளதால் இது குறித்து பிள்ளை பாதி புராணம் பாதி என்பர். இவர் மேற்கொண்ட சமுதாய பணிகள், இவரோட நெறி என்னன்னா சத்புத்திர மார்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவன் ஆட்கொண்ட இடம் சீர்காழி, இறைவனடி சேர்ந்த இடம் பெருமணநல்லூர். இறை இவரது பாடல் அமைப்பு கொஞ்சு தமிழ்னு சொல்லுவாங்க. இவரோட சில வரிகள்: இன்று நன்று நாளை நன்றென்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழலும் வைகலும் அப்படின்னு சொல்லி, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் அப்படின்னு சொல்லிட்டு இவரோட இது. இவ்வளோதான் திருஞான சம்பந்தர் பற்றிய இன்ஃபர்மேஷன்.
திருநாவுக்கரசரோட வேறு பெயர் வந்து அப்பர். சிலபஸில் அப்பர்னு கொடுத்துருப்பாங்க. அப்பர்னா யாருன்னா திருநாவுக்கரசர் தான். திருநாவுக்கரசர் பாடியது நான்கு ஐந்து ஆறாம் திருமுறை. நான்கு ஐந்து ஆறாம் திருமுறையில் இருக்கிறத திருநாவுக்கரசர் பாடியது. திருமுனைப்பாடி நாட்டில் திருவாமூரில் வேளாளர் மரபுல வந்து தோன்றியவர் தான் திருநாவுக்கரசர். இவரோட இயற்பெயர் மருள் நீக்கியார். பெற்றோர் புகழனார் மாதினியார். தமக்கையார் திலகவதியார். சாதி வேற்றுமை களைய முற்பட்ட சமுதாய பற்றாளர் இவர். இவரோட காலம் வந்து கிபி ஏழாம் நூற்றாண்டு. இவர் சமண சமயம் சார்ந்து தர்மசேனர் என்னும் பட்டம் பெற்றார். கடுமையான சூளை நோய், வயிற்று வலி காரணமாக துன்புற்ற இவர் திலகவதியாரிடம் வந்து திருநீறு பூச குணமானார். அன்று முதல் இவர் சைவரானார். அப்ப திருநாவுக்கரசர் வந்து சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாறினது எப்படி அப்படின்னா, அவருக்கு ரொம்ப வயிற்று வலி வந்துச்சு. அப்போ அவங்களோட தமக்கை வந்து அவங்களுக்கு அவருக்கு வந்து திருநீர் பூசுறது பூசி விட அது வந்து குணமாயிருச்சு. அன்று முதல் அவர் சைவத்திற்கு மாறிட்டாரு. இவர் சைவத்திற்கு மாறியதை அறிந்த மகேந்திரவர்ம பல்லவன் இவருக்கு பல தீங்குகளை இழைத்தான். என்னென்ன தீங்குகள் இழைத்தான் அப்படின்னு சொல்லி தான் இனிமே பார்க்க போகிறோம். என்னென்னா, நீற்றறையில் வைத்தும், நீற்றறை அப்படின்னா சுண்ணாம்பு கால்வாயில வைத்தும், அதை எப்படி சொல்லுவாங்கன்னா மாசில் வீணையும் மாலை மதியும்னு சொல்லுவாங்க. விடலை கொடுத்தும் அப்படின்னா, விடலை அப்படின்னா விஷம், விஷம் கொடுத்தும், உடலில் கல்லை கட்டி கடல்ல தள்ளியும் பல இன்னல்களை செய்ய இறையருளால் அவற்றை எல்லாத்தையும் வந்து இவர் வென்றுட்டாரு. இதை அறிந்த மகேந்திரவர்ம பல்லவன் தானும் சைவத்திற்கு மாறினார். இறைவன் முன் தன்னை தாசனாக அடிமையாக பாவித்து கொண்டான். இவரது நெறி வந்து தசமார்க்கம் அல்லது தொண்டு நெறின்னு சொல்லுவாங்க. திருநாவுக்கரசரோட வேறு பெயர்கள் ஆளுடைய அரசு, அப்பர் அப்படின்னு சொல்லி திருநாவுக்கரசரை கூறியவர் யாருன்னா திருஞான சம்பந்தர். வாகீசர், சைவ உலகின் செந்நாயிறு, தாண்டகவேந்தர், தாண்டக செய்யுள் இயற்றுவதில் வல்லவர், அதனால தாண்டகவேந்தர் அப்படின்னு சொல்றாங்க. என் கடன் பணி செய்து கிடப்பது என்று கோயில் தோறும் உழவார பணி மேற்கொண்டார். மூவர் முதலிகளில் அதிக காலம் வாழ்ந்தவர் யாரு அப்படின்னா திருநாவுக்கரசர். மூவர் முதலிகள்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், இவங்க தான் மூவர் முதலிகள்னு சொல்லுவாங்க. அதுல ரொம்ப காலம் வாழ்ந்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா திருநாவுக்கரசர் தான். இவர் நிகழ்த்திய அற்புதம் என்னன்னா, அப்பூதி அடிகளின் மகளை மகனை அப்பூதி அடிகளின் மகனை அரவு தீண்ட அவ்விடத்தை நீக்கினார். அரவுனா பாம்பு, விடம்னா விஷம். அப்பூதி அடிகளோட மகனை வந்து பாம்பு தீண்டிரும், அதை வந்து இவர் நீக்கியிருப்பார். அதுதான் இவர் நிகழ்த்திய அற்புதம். இறைவன் ஆட்கொண்ட இடம் திருவதிகை, இறைவனடி சேர்ந்த இடம் திருப்புகலூர். இவர் பாடல் அமைப்பு கெஞ்சு தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரோட இம்பார்ட்டண்ட் அந்த தொடர்கள் வந்து இருக்கும்ல, அது இதெல்லாம். தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன், ஆரியன் கண்டாய் தமிழன் கண்டாய், நெஞ்சகமே கோவில் நினைவகமே சுகந்தம், இன்பமே என்னாலும் துன்பமே இல்லை, ஈசன் எந்தை இணையடி நிழலே, கைலை மலையை காண உவகை கொண்டவர், சிவபெருமானே உனையும் உணர்வே நல்காய், ஆட்டுவித்தால் ஆடொருவர் ஆடாதாரோ, மனம் என்னும் தோணி பற்றி மதி என்னும் கோலை ஊன்றி, முன்னம் அவனுடைய நாமம் கேட்டல், மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டல், நாமார்க்கும் குடியெல்லாம் நமனை அஞ்சோன், நமன்னா யமன், இந்த நாமார்க்கும் குடியெல்லாம் நமனை அஞ்சோன் இவ்வரி ஆறாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. பாரதியை வந்து அச்சமில்லை அச்சமில்லை என பாடிய பாடுறதுக்கு தூண்டிய பாடல் எது அப்படின்னா இந்த நாமார்க்கும் குடியெல்லாம் நமனை அஞ்சோன் இதுதான். சுந்தரர் வந்து எழுதினது ஏழாம் திருமுறை. ஏழாம் திருமுறை எழுதியவர் யாரு அப்படின்னா சுந்தரர். சுந்தரரோட காலம் வந்து ஒன்பதாம் நூற்றாண்டின் முற்பகுதி. இவரோட பிறப்பு திருநாவலூர்ல பிறந்தவர். இவரோட இயற்பெயர் ஆரூரார் அல்லது நம்பி ஆரூரார் அப்படின்னு சொல்லுவாங்க. பெற்றோர் சடையனார், இசைஞானியார். தன்னை அடிமை என கூறிய இறைவனே வேண்ட சுந்தரர் பாடியது பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா என பாடினார். இவர் வாழ்நாள் முழுவதும் மனக்கோலத்துடனேயே வாழ்ந்தார். இவரோட நெறி சகமார்க்கம், தோழர், சகனா தோழர் அப்படின்னு சொல்லுவாங்க. வேறு பெயர்கள், சுந்தரரோட வேறு பெயர்கள் ஆளுடைய நம்பி, திருநாவலூரார், வன்தொண்டர், ஆலால சுந்தரனார். கைலாயத்தில் இவரின் பெயர் ஆலால சுந்தரனார். இறைவனுக்கு இவர் தோழர் ஆதலால் தம்பிரான் தோழர் எனவும் அழைக்கப்பட்டார். இவர் திருவாரூர் கோயிலில் திருத்தொண்டர் தொகை பாடினார். இதன் முதல் வரி, திருத்தொண்டர் தொகையோட முதல் வரி தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கு அடியேன். இவர் நிகழ்த்திய அற்புதம் என்னன்னா, அவிநாசியில் முதலைவாய் பிள்ளையை மீட்டார். திருவையாற்றில் காவிரி நீர் பெருக்கடக்கி வழிவிட பதிகம் பாடினார். திருப்புகலூரில் செங்கல்லை பொன்னாக்கினார். இறைவன் ஆட்கொண்ட இடம் திருவெண்ணெய்நல்லூர். இறைவனடி சேர்ந்த இடம் கைலாயம். இவரோட பாடல் அமைப்பு மிஞ்சு தமிழ். சில தொடர்கள் வந்து முக்கியமாக இருக்கும்ல, அதுல சுந்தரர் பாடினதுல என்ன தொடர்கள்னா, இறைவன் ஏழிசையாய் இசைப்பவனாய் உள்ளான், பொன்னார் மேனியை பூங்கொடியாய். இவர் வந்து நரசிங்க முனையரையர் அப்படின்றது யாருன்னா திருமுனைப்பாடி நாட்டை ஆண்ட நரசிங்க முனையரையர் அப்படிங்கிற சிற்றரசரோட மகன்மை கொண்டு வளர்க்கப்பட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாணிக்கவாசகர் பாடியது எட்டாம் திருமுறை. மாணிக்கவாசகரோட இயற்பெயர் திருவாத ஊரார். மதுரைக்கு அருகில் இருக்கு இது திருவாத ஊரார் ஊர். இவரோட இயற்பெயர் வந்து திருவாத ஊரார். ஊர் வந்து திருவாத ஊர். அந்த ஊர் தான் மதுரைக்கு அருகில் இருக்கு. இவரோட காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. பெற்றோர் சம்புபாத சிறுதர் சிவஞானவதி. சம்புபாத சிறுதர் சிவஞானவதி. இவர் அரிமர்த்தன பாண்டியனிடம் அமைச்சராக இருந்து தென்னவன் பிரம்மராயன் என்னும் பட்டம் பெற்றார். இறைவன் இவர் பொருட்டு நரியை பரியாக்கினார். பரினா குதிரை, நரியை வந்து குதிரையாக்கியிருப்பார். வைகை நதியை பெருக்கெடுத்து ஓட செய்தார். பிட்டுக்கு மண் சுமந்தார். பிரம்படி பட்டார். இவருடைய நெறி சத்குரு மார்க்கம்னு சொல்லுவாங்க. இவர் எழுப்பிய ஆவுடையார் கோயில் திருப்பெருந்துறை புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல வந்து இருக்கு. இவர் எழுப்பிய கோவில் ஆவுடையார் கோவில். இவரோட வேறு பெயர் வந்து ஆளுடைய அடிகள், அழுது அடியடைந்த அன்பர், உத்தமசீலன், பேரரையன். இவர் எழுதினது திருவாசகம், திருக்கோவை, திருவெம்பாவை இந்த மூன்று நூல்கள். இப்போ திருவாசகத்தை பற்றி பார்க்கலாம். திருவாசகம் இந்நூல் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடல்களை கொண்டது. திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என வள்ளலார் பாராட்டியுள்ளார். திருவாசகம் கல் நெஞ்சையும் கசிந்துருக செய்யும். இவர் திருவெம்பாவை என்ற நூலையும் எழுதியிருக்காரு. திருவாசகம் அடுத்தது திருவெம்பாவை என்ற நூலையும் எழுதியுள்ளார். திருவெம்பாவை நூலோட தொடக்கம் எது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் லைன் ஆதியும் அந்தமும் இல்ல அருட்பெருஞ்சோதி, அதுதான் திருவெம்பாவை. மார்கழியில் சைவர்களால் பாடப்படுவது. இறைவன் பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என வேண்ட அதுக்கப்புறம் பாடப்பட்டதுதான் திருக்கோவை. அவர் திருவெம்பாவை பாடிட்டாரு. இறைவன் என்ன கேட்டாருன்னா, பாவை பாடிய வாயால நீங்க கோவையும் பாடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதனால அவர் பாடினது தான் திருக்கோவை. திருக்கோவை நானூறு பாடல்களை கொண்டது. திருக்கோவையோட வேறு பெயர்கள் ஆரணம், ஏரணம், காமநூல், ராசா கோவை. இவர் சங்க இலக்கிய மரபை ஒட்டி காதல் துறைகளை அமைத்து பாடிய நூல் வந்து திருக்கோவை. திருவாசகத்தோட வேறு பெயர்கள் தமிழ் வேதம், சைவ வேதம், அழகிய வாய்மொழி, தெய்வத்தன்மை கொண்ட வாய்மொழி. இவர் இறைவன் ஆட்கொண்ட இடம் வந்து திருப்பெருந்துறை. இறைவனடி சேர்ந்த சிதம்பரம். உலக வரலாற்றிலேயே மேதையான மாணிக்கவாசகரை விட புலமை, உழைப்பு, துன்பம் பொறுத்தல், இடையறா நிலையான பக்தி ஆகியவற்றுடன் நம் மனதை கவருகின்றவர் யாரும் இல்லை என ஜியு போப் வந்து பாராட்டியுள்ளார். திருவாசகத்தோட தொடக்கம். இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? திருவெம்பாவையோட தொடக்கம் என்ன? ஆதியும் அந்தமும் இல்ல அருட்பெருஞ்சோதி. இப்போ நம்ம திருவாசகத்தோட தொடக்கம் நமச்சிவாயம் வாழ்க நாதம் தாழ் வாழ்க, இதுதான் திருவாசகத்தோட தொடக்கம். உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன், இது அவருடைய முக்கியமான தொடர்கள். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி, இது வந்து பல்வகை உயிர்களோட பரிணாம வளர்ச்சி பற்றி சொல்லுது. அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே, இது ஒரு தொடர். திருவாசகத்தை ஜியு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் அவரோட எண்பதாவது வயசுல வந்து இதை மொழிபெயர்த்திருக்காரு. மூலன் என்ற ஆட்டு இடையனின் உடலில் தங்கிய வடநாட்டு யோகியே திருமூலர் என அழைக்கப்பட்டார். இவர் ஆண்டுக்கு ஒரு முறை விழித்தெழுந்து ஆண்டுக்கு ஒரு பாடல் வீதம் மூணாயிரம் பாடல்கள் பாடினார். இதன் தொகுப்பே திருமந்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருமூலர் ஒரு சித்தர். திருமந்திரத்திற்கு ஆசிரியர் இட்ட பெயர் திருமந்திர மாலை. சைவ சித்தாந்தம் என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் வந்து திருமந்திரம். இதன் பாடல்கள் அனைத்தும் கலிவிருத்தம் என்னும் ஒரே வகை செய்யுளால் ஆனது. யோக நெறியை கூறும் தமிழில் உள்ள ஒரே நூல் வந்து திருமந்திரம். திருமந்திரத்தோட வேறு பெயர்கள் வந்து என்னென்னா தமிழர் வேதம், தமிழ் மூவாயிரம். இந்த நூல் வந்து ஒன்பது தந்திரங்களையும் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு அதிகாரங்களையும் மூணாயிரத்தி எழுபத்தி ஒரு பாடல்களையும் கொண்டது. திருமூலர் வந்து பாடிய பாடல்களில் முக்கியமான லைன்ஸ் என்னென்னு இருக்கு. அன்பும் சிவனும் இரண்டென்பார் அறிவிலார் என்பே விறகாய் இறைச்சி அறுத்திட்டு ஒன்றே குலம் ஒருவனே தேவன் யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் படமடா கோவில் பாகற்கு ஒன்று ஈயில் நெறியை படைத்தான் நெஞ்சில் படைத்தான் உடம்பார் அழியின் உயிரார் அழிவர். இது எழுநூத்தி இருபத்தி நான்காவது பாடல். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே, தேனுக்குள் இன்பம் கருப்போ சிவப்போ மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, என்னை நன்றாக இறைவன் படைத்தான் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு, உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம். இவ்வளோதான் திருமூலர் பத்தின இன்ஃபர்மேஷன். பெரிய புராணம் பன்னெண்டாம் திருமுறையில இருக்கு. பெரிய புராணத்தை எழுதியவர் சேக்கிழார். தனியடியார்கள் அறுபத்தி மூன்று பேர், தொகையடியார்கள் ஒன்பது பேர், ஆக மொத்தம் எழுபத்தி ரெண்டு பேர். ஆக மொத்தம் எழுபத்தி ரெண்டு சிவனடியார்கள் பற்றி கூறுவதுதான் பெரிய புராணம். சிவனடியார்களின் பெருமை பற்றி கூறுவதால் பெரிய புராணம் எனப்பட்டது. இந்நூலுக்கு சேக்கிழாரிட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம். இது தில்லை நடராச பெருமானால் உலகெல்லாம் என அடியெடுத்து கொடுக்க பாடப்பட்டது.
இதன் பாடல்கள் தெய்வ மனம் கமழுவதால் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை வந்து பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிகளவ என சேக்கிழாரை பாராட்டியுள்ளார். இந்நூலின் காப்பிய தலைவன் சுந்தரர். வேறு பெயர் பெரிய புராணம் நூலோட வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்னா திருத்தொண்டர் மாக்கதை, வழிநூல், அறுபத்து மூவர் புராணம் அப்படின்னு சொல்லுவாங்க. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா திருவி கல்யாண சுந்தரனார். இது தமிழில் தோன்றிய இரண்டாவது தேசிய காப்பியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேக்கிழார் பற்றின குறிப்புகள் தான் கீழே கொடுத்துருக்கேன். சேக்கிழாரோட ஊர் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர். இவரோட காலம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. இவரோட இயற்பெயர் அருண்மொழி தேவர். தொண்டர் சீர் பரப்புவார் எனவும் அழைக்கப்படுபவர். கல்வெட்டுகள் இவரை ராமதேவர் என்று கூறுகிறது. அனபாய சோழனிடம் அமைச்சராக இருந்தவர். அம்மன்னன் இவருக்கு இட்ட பெயர் உத்தம சோழ பல்லவராயன். தெய்வ சேக்கிழார் என்றும் அழைக்கப்பட்டார். இவ்வளோதான் பெரிய புராணம் பற்றின இன்ஃபர்மேஷன். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் எல்லாத்த பற்றியும் பார்த்துருக்கோம். இப்போ திருஞான சம்பந்தர் அப்படின்னா அவரோட பேர் வந்து ஆளுடைய பிள்ளைன்னு சொல்லுவாங்க. திருநாவுக்கரசர் ஆளுடைய அரசுன்னு சொல்லுவாங்க. சுந்தரர் ஆளுடைய நம்பி, மாணிக்கவாசகர் ஆளுடைய அடிகள் அல்லது அழகு அடியடைந்த அன்பர், அதுவும் அவரோட பேர் தான். இந்த ஆளுடைய ஆளுடையன்னு வர்றதுனால சரி ஒரு தடவை சொல்லலாமே அப்படின்றதுக்காக சொல்லியிருக்கேன்.
மேலும் இந்த மாதிரி அப்டேட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா முத்துக்குமார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.